ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, நாட்பட்ட வியாதிகள் நீங்குவதற்கான ஒரு அற்புதமான கால நேரத்தை வந்து இங்கே குறிப்பிடுறோம் குருவர்களால். அது எந்த நாள் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய இந்த மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தேய்பிறை துவாதசி அன்னைக்கு கூடியிருக்கும் ஒரு அற்புதமான நாள் இது. பொதுவாகவே இந்த சனிக்கிழமை துவாதசியில் வந்து பசுமாடுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதனால பலவிதமான கர்ம வினைகள் வந்து தீரும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அதோட கூடுதலாக கர்ம வினை ஏன் தீரணும் அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. Because நமக்கு நோய், துன்பம், பண கஷ்டம், மன கஷ்டம், எவ்ரி திங் இது எல்லாமே எந்த அடிப்படையில் நம்ம அனுபவிக்கிறோம் இந்த துன்பங்களெல்லாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, கர்ம வினை, நாம் அறியாமையால் செய்த வினைகள், அதுதான் வந்து நமக்கு துன்பமாக வந்து திரும்பி வருது. இதுதான் வந்து பேசிக்கு. நம்ம நினச்சிக்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை பண்ணிட்டான், இல்லை யாரோ வந்து நமக்கு இந்த நோயை ஓட்ட வச்சுட்டாங்க அப்படின்ட்டுலாம். பட் அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணோமோ அதுதான் நமக்கு வந்து இன்பமாகவும் துன்பமாகவும் வருது. அதனால தான் மோஸ்ட்லி வந்து நம்ம அடியார்கள் எல்லாருமே நிறைய தான தர்மங்கள்லேயும் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தீங்கு விளைவிக்காத ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்காக வாத்தியார் நமக்கெல்லாம் குருகுலத்தில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. புதுசாக கேட்குற அடியார்கள், சிவன் அடியார்களாகட்டும், தெய்வீகத்தில் இருக்கிறவங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க மோஸ்ட்லி. சரி, இருந்தாலும் ஊழ்வினையால் ஏற்பட்ட வியாதிகள் தீர்வதற்கு என்ன தான் வழிப்பா அப்படின்ட்டு யோசிக்கிற சமயத்தில் இந்த 24ஆம் தேதி சொல்லக்கூடிய அந்த சனிக்கிழமை தேய்பிறை துவாதசி ப்ளஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1:45 மதியம் கரெக்டாக 1:45லேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் இந்த டைமிங் வந்து வெரி இம்பார்ட்டண்டான டைமிங். இது என்ன டைமிங் பார்த்துட்டிங்கன்னா, ரேவதி திருநக்ஷத்திரம் முடிஞ்சு அசுவினி திருநக்ஷத்திரம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வேலை அது. அந்த வேலையோட அந்த காலத்தோட பேரே வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பூஜ்ய ஆகாரம் அப்படின்ற ஒரு விசேஷமான காலம் இது. பொதுவாகவே இன்றைக்கி நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா அபிஜித் அபிஜித்துன்ட்டு சொல்லிகிட்டு இருப்போம். அபிஜித்தில் எதை செஞ்சாலும் வெற்றி, என்ன பண்ணாலும் வெற்றி அப்படின்ட்டுலாம். அந்த மாதிரி பல அபிஜித்து, அதாவது பல அபிஜித்துக்கள் சேர்ந்த ஒரு விசேஷமான சக்தி உடைய ஒரு காலம்தான் இந்த பூஜ்யஹாரம். அந்த காலத்தில் பண்ணக்கூடிய பூஜைகள், தான தர்மங்கள், நற்காரியங்கள் எல்லாத்துக்குமே வந்து அதோட பலன்கள் வந்து நிச்சயமாக பன்மடங்காக உண்டு. ஸோ அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கனாலும் அந்த 1:45 to 2, ஏன் இந்த 15 மினிட்ஸ் எக்ஸாக்டாக இப்படி சொல்கிறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த 1:45க்கு மேலே 1:48 கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக திருக்கணிதப்படி அதுக்கு மேலே அஸ்வினி திருநக்ஷத்திரம் வந்துடும். அந்த தேய்பிறை அஸ்வினி திருநட்சத்திரம் கூடி இருக்கும் வேலையில் அந்த 15 நிமிஷம் ஏன்னா அதுக்கு மேலே என்னப்பா பிரச்சனை அப்படி யோசிச்சிங்கன்னா, அந்த 15 நிமிஷம் சனி ஓரையாக இருக்கும் சனிக்கிழமையில். ப்ளஸ் தேய்பிரை துவாதசி உண்டு, தேய்பிரை அஸ்வினி திருநட்சத்திரம் உண்டு. மருத்துவத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான திருநட்சத்திரம் அண்டு திதி இது ரெண்டுமே. இதை வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி இன்னொரு ஒரு விஷயமா அங்கே வந்து சேரும். அதுதான் வந்து ஆயுஷ்மான் யோகம். இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் வந்து நம்ம பண்ணக்கூடிய சில பூஜைகள், குறிப்பான பூஜைகளால் ஆயுள் விருத்தி அடையும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி அந்த டைமிங்கில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுங்க. கூடுதலாக சுவாலினன் மகாபிரபு அப்படின்ட்டு சொல்லுவாங்க எருமை மாடு. அந்த எருமை மாடை வந்து சுவாலினன் மகாபிரபு. அந்த எருமை மாட்டுக்கும் ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த 15 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தன்வந்திரி ஸ்லோகமாகட்டும், வைத்தியநாதரோட காயத்ரி மந்திரங்கள், எனிதிங், இதெல்லாம் நம்ம சொல்வதனால நிச்சயமாக நாட்பட்ட வியாதிகள்லேருந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு ஒன்று உண்டு. நமக்கு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது நிச்சயமாக அந்த நாட்பட்ட வியாதி நம்மளை விட்டு நீங்குவதற்கும் பெரிய வாய்ப்பு ஒன்று உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு அபூர்வமான பல அபிஜித்துக்கள் சேர்ந்த ஒரு அபூர்வமான நேரம் வந்து நிச்சயமாக வந்து திரும்பி இதே மாதிரி எல்லா காம்பினேஷனும் சேர்ந்து கிடைக்குமான்றது அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விஷயம். காலம் கிடைக்கும் பொழுது அந்த காலத்தை வந்து நிச்சயமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். Because இன்னொரு ஒரு பெரிய விஷயமும் இங்கே ஒன்று உண்டு. நம்ம எப்பொழுதுமே இப்போ காலங்களை மட்டும் பார்க்க மாட்டோம், கூடுதலாக கிரகங்களோட சஞ்சாரத்தையும் பார்ப்போம். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கூட இந்த மருத்துவத்துக்கு அதிகாரியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த நேரத்தில் நீச்சபங்கமாகி நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருப்பார். ஏன்னா ஒரு கடகத்தில் இருந்தாலும் ஆயில்யத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஆயில்யமே விசேஷமான மருத்துவ சக்தி மிகுந்த ஒரு திருநட்சத்திரம். அப்போ அவர் அங்கே நீச்சமாக இருந்தாலும் சந்திர பகவான் அவரோட வீட்டில் மேஷத்துக்கு உள்ளே போயிடுறதுனால ஸோ அப்போ அந்த நேரத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தோட ஆயில்யம் திருநட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணும் வேலையானது மிக மிக அபூர்வம். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு நோய் சம்பந்தப்பட்ட விடுதலைக்காக நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் நிச்சயமாக பன்மடங்கு நமக்கு திரும்பி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் ஒரு பெரிய விஷயம், எனக்கு எதுவும் நோயே இல்லை, பிரச்சனை இல்லைப்பான்ட்டு நினைக்காதீங்க. எதிர்காலத்தில் எந்த விதமான நோயும் வராமல் இருப்பதற்காகவும் முன்கூட்டியே நம்மளும் சரி, நம்ம குடும்பத்துக்கும் சரி, முடிஞ்சால் சமுதாயத்துக்கும் சரி, எல்லோரும் நல்லா இருக்கட்டும் சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி பசுமாட்டுக்கும் எருமை மாட்டுக்கும் அகத்திக்கீரை கொடுக்கறது இன்னும் மகா விசேஷம். ஓம்.